அரும்பாவின் இலக்கணத்தை அறிந்து பெற்ற உலகச் சார்பை விட்டு பெற வேண்டிய அருட்சார்பை விரும்பி அருள் வழங்கப்பெற ஆசைப்படுவது. திருவடி சார்தலும் முழுமையான ஒப்படைப்பும் ஆசைகளாக பாடுவது. சேவடிகளை தழுவ தழுவிக்கொண்டு அகற்ற ஆசைப்படச் சொல்லுவது. கருடக் கொடியோன் காண மாட்டா கழல் சேவடி என்னும் பொருளை தந்திங் என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ.
இருளை துறந்து இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
மொய்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோள் போர்த்த குப்பாயம்பு கிருக்கையிலே கூவி கொள்ளாய் கோவே ஓ.
எப்பால் அவர்க்கும் அப்பாலா என்னாரமுதேவோ அப்பா காண ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
சீவாங்கி மொய் தழுக்கோடு திரியும் சிறுகுழு இரு சிலைய கூவாய் கோவே கூத்தாகாத்தா கொள்ளும் குருமணியே.
தேவா தேவ கரியானே சிவனே சிறிதன் முகம் நோக்கி ஆவா என்ன ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
மினைதல் மூட்டை மிக்கழுகோரல் வீதி நடை கூடம் தொடர்ந்தனை நலிய துயருறுகின்ற சோத்தம் பெருமானே.
உடைந்து நைந்து உருகி உள்ளொளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவான் ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
அணி பொன்னகத்து புறந்தோள் மூடி அடியேனுடையாக்கை புளியம்பழமு திருந்தேன் இருந்தும் விடையாய் பொடியாடி.
வந்தென்னை ஆண்டு கொண்ட என்னாரமுதேவோ அடியேன் என்ன ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
ஏய்த்தேனாரே இனி இங்கிருக்க இல்லை இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்ச்சே வடியானே.
முத்தா உந்தன் முகமொழி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டு கண்டாயம்மானே.
பாரோவினோர் பரவி ஏத்தும் பரனே பரஜோதி வாராய் வாரா உலக.